ஹலோ கைஸ், இன்னைக்கான ரெசிபி முருங்கைக்காய் பாயா. ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கூடவே இந்த கடல் பாசி கொஞ்சமாக, அப்புறம் ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு, கிராம்பு, ஏலக்காய், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், இதெல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, ஒரு பச்சை மிளகா, ரெண்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ரெண்டு தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ வந்து இது கூட முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அது நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டும் கூடவே உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ லாஸ்ட்டாக வந்துட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்தால் சூப்பரான முருங்கைக்காய் பாயா ரெடி. இது ரொம்பவே மஸ்ட் ட்ரை ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.